டெல்லியிலிருந்து வந்த அதிரடி தகவல். அறிவாலயத்தில் நேரடியாகவே விழுந்த மரண அடி. இதுவரை இல்லாத அளவிற்கு உச்சக்கட்ட கோபத்தில் amitsha. நடந்தது என்ன தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எழுப்பும் கேள்விகளுக்கு ஆளும் கட்சியினர் பதிலளிப்பது வழக்கம். பல்வேறு அமைச்சர்கள் உடனுக்குடன் பதிலளித்து விடுவார்கள். இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். எதிர்க்கட்சிகள் கேள்விகள் கேட்பது அவர்கள் மக்களுக்கு செலுத்தும் கடமை. அவர்கள் மக்கள் குரலாக செயல்படுகிறார்கள். பதில் கொடுப்பது ஆளும் கட்சியினரின் கடமை. இதுதான் ஜனநாயகம். மற்ற அமைச்சர்களைப் போல உள்துறை அமைச்சரும் பிரதமரும் உடனுக்குடன் எழுந்து பதிலடி கொடுப்பதில்லை. எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எழுப்பும் பிரச்சனைகளை குறிப்பெடுத்துக் கொண்டு அவற்றுக்கு தகுந்த பதிலை தயார் செய்து கொள்வார்கள். பிரச்சனையின் அடி ஆழத்தை புரிந்து கொண்டு அதற்கு அரசு மேற்கொண்ட நடவடிக்கை என்ன என்பதை விளக்குவார்கள். எனவேதான் இவர்களுடைய உரையில் தரம் இருக்கும், புள்ளி விவரங்கள் இருக்கும், பல விஷயங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். ஒரு வாசகமாக இருந்தாலும் திருவாசகமாக இருக்கும். எனவேதான் இவர்களுடைய பதில் உரை மிக முக்கியமாக கருதப்படுகிறது. எனவேதான் இவர்களுடைய பதில் உரையை அவை உறுப்பினர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களும் ஆர்வத்துடன் கேட்கிறார்கள். பல நேரங்களில் இவை வெளிநாட்டவராலும் கூர்ந்து கவனிக்கப்படுகின்றன. இரண்டு நாட்களுக்கு முன்பு amitsha நாடாளுமன்றத்தில் ஆற்றிய பதில் உரை இப்படித்தான் இருந்தது. தன் உரை மூலம் அரசின் தெளிவான சிந்தனையை உலகிற்கு எடுத்துச் சொல்லிவிட்டார் அமைச்சர். எதிர்க்கட்சியினரின் குற்றச்சாட்டுகளுக்கு அமைச்சருடைய பதில் மிகவும் கூர்மையாக இருந்தது. Hit the nail on the head in என்பார்களே, அதுபோல மிகவும் நேரடியாக இருந்தது. அதை தெரிந்து கொள்ள ஆர்வம் எழுகிறதல்லவா? வாருங்கள் பார்ப்போம். நரேந்திர modi அரசின் தீவிரவாத தடுப்பு நடவடிக்கை. முதலில் பஞ்சாப் மாநிலத்தை எடுத்துக்கொள்வோம். தீவிரவாதத்தை தடுக்க கடந்த பத்து ஆண்டுகளில் நரேந்திர modi அரசு பல்வேறு வழிகளை கையாண்டு வருகிறது. கடந்த காலத்தில் பஞ்சாப் மாநிலம் பதட்டத்தில் தான் இருந்து வந்தது. போதைப் பொருள் கலாச்சாரம், காலிஸ்தான் பிரிவினைவாதம், எல்லை தாண்டிய தீவிரவாதம் ஆகிய மூன்றும் பஞ்சாப் மாநிலத்தை நிலைகுலையச் செய்திருந்தன. இந்திரா காந்தி காலத்தில் பிந்திரன்வாலே என்ற காலிஸ்தானிய தீவிரவாதி அம்ரிட்சர் பொற்கோவிலில் ஆயுதங்களுடன் பதுங்கி வன்முறையில் ஈடுபட்டது நமக்கு தெரியும். சமீபத்தில் கிட்டத்தட்ட அதே நிலை பஞ்சாபில் திரும்பி வந்திருந்தது. வாரிஸ் பஞ்சாப் தே என்ற இயக்கத்தின் தலைவர் அம்ரித் பால் சிங் என்பவர் தானும் இன்னொரு பிந்திரன்வாலே போல தீவிரவாதத்தில் புகழ் பெற வேண்டும் என்று விரும்பினார். இந்திய இறையாண்மைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறியிருந்தார். ஆயுதம் ஏந்திய போராட்டத்திற்கு தயாராக இருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது modi அரசு. இன்று அவர் சிறையில் சீக்கியர்களின் புனித நூலான குரு கிரந்த் சாஹிப்பை படித்துக் கொண்டு காலம் கடத்தி வருகிறார். இதுதான் நரேந்திர modi அரசின் வெற்றி. நரேந்திர modi அரசு தீவிரவாதத்தை முளையிலேயே கிள்ளி எறியும் என்பதற்கு இதைவிட சிறந்த உதாரணம் வேண்டுமா? நெடுங்காலமாக தீவிரவாதிகளின் கையில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த காஷ்மீர் மாநிலம் தற்போது எப்படி இருக்கிறது? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் காஷ்மீர் மாநிலம் எப்படி இருந்தது என்பது நமக்கு தெரியும். என்றும் தீவிரவாதம், எங்கும் தீவிரவாதம் என்பதே அன்றைய நிலை. அண்டை நாட்டிலிருந்து தீவிரவாதிகள் உள்ளே நுழைந்து தங்கள் இஷ்டம் போல வன்முறையில் ஈடுபட்டு வந்தார்கள். காங்கிரஸ் அரசு அதை கண்டுகொள்ளவே இல்லை. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க பயந்தார்கள். என்ன பயம் தெரியுமா? இஸ்லாமிய வாக்குகளை இழந்து விடுவோமோ என்கிற பயம்தான். வாக்கு வங்கியை கருதி நாட்டின் பாதுகாப்பையே கைவிட்டது காங்கிரஸ் அரசு. ஆனால் நரேந்திர modi அரசு அப்படியல்ல. நரேந்திர modi ஆட்சி அமைந்த பிறகு இரண்டு மிகப்பெரிய வன்முறை தாக்குதல்கள் நடைபெற்றன. ஊரி மற்றும் புல்வாமா ராணுவ முகாம்கள் தாக்கப்பட்டன. நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றிருந்தோமா? இல்லவே இல்லை. பதினைந்து நாட்களுக்குள் சரியான பதிலடி கொடுத்தோம். பாரதத்தை மீண்டும் தாக்க பாகிஸ்தான் ராணுவம் இனி பலமுறை யோசிக்கும் என்ற அளவுக்கு இருந்தது நம் பதிலடி. நம் போர் விமானங்கள் பாகிஸ்தானிற்குள் நுழைந்து பாலாகோட் எனும் இடத்தில் பாகிஸ்தான் ராணுவ முகாமை துல்லியமாக தாக்கின. அதன் பிறகுதான் பாகிஸ்தானின் கொட்டம் அடங்கியது. நம் நாட்டு விமானப்படை வீரர் அபிநந்தன் வர்தமான் பாகிஸ்தான் ராணுவத்தினரால் சிறைபிடிக்கப்பட்டார். அவரை உடனே விடுவிக்க வேண்டும். அவர் உடலின் மீது சிறு காயம் கூட இருக்கக்கூடாது என்று நிபந்தனை விதித்தோம். பயந்து போன பாகிஸ்தான் ராணுவம் நம் வீரரை எந்த தீங்கும் விளைவிக்காமல் ஒரே நாளில் விடுவித்தது. இதுதான் நரேந்திர modi அரசு. இதுதான் எங்கள் தைரியம். அன்றும் இன்றும் இதே ராணுவம்தான். ஆனால் இன்று எங்களால் நடத்த முடிந்தது காங்கிரஸ் கட்சியால் ஏன் நடத்த முடியவில்லை? பாகிஸ்தானின் தீவிரவாத செயல்களை ஏன் காங்கிரஸ் அரசுகள் வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றன? காஷ்மீரில் தீவிரவாத செயல்கள் இரண்டாயிரத்து நான்கு பதினான்கு காலத்தில் ஏழாயிரத்து இருநூற்று பதினேழாக இருந்தது. கடந்த பத்து ஆண்டுகளில் அது இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி இரண்டாக குறைந்து விட்டது. தீவிரவாதம் எழுபது சதவீதம் குறைந்து விட்டது. இது எப்படி சாத்தியமாயிற்று? இதுதான் எங்கள் ஆட்சி முறை. இதுதான் எங்கள் அணுகுமுறை. காஷ்மீர் மாநிலம் முழுவதும் இன்று அமைதி திரும்பிவிட்டது. தொழில்கள் வளர தேவையான சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. பனிரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள வளர்ச்சி திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. இதுவரை ரயில் வண்டியையே பார்க்காத மக்கள் இன்று ரயிலில் பயணிக்கிறார்கள். மாநிலமெங்கும் சாலைகள் சீரமைக்கப்படுகின்றன. புதிய சாலைகளும் இருப்பு பாதைகளும் உருவாக்கப்படுகின்றன. மலைகளை குடைந்து சுரங்கச் சாலைகளும் ரயில் பாதைகளும் அமைக்கப்படுகின்றன. உலகிலேயே மிக அதிக உயரமான ரயில் பாலம் காஷ்மீரில்தான் சமீபத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. காஷ்மீர் மாநிலத்தின் நகரங்களுக்கு விமான சேவை அதிகரித்துள்ளது. சுற்றுலாத்துறை முன்பு என்றுமே இல்லாத அளவிற்கு வளர்ச்சி கண்டு வருகிறது. தல் ஏரி தன் பழம் பெருமையை மீட்டெடுத்து விட்டது. தீவிரவாதத்தால் பல்லாண்டு காலம் முடங்கி கிடந்த இந்த துறை தற்போது புத்துயிர் பெற்றுவிட்டது. சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை மிக அதிகமாகிவிட்டது. சென்ற வருடம் மட்டுமே காஷ்மீருக்கு இன்ப சுற்றுலா வந்த உள்நாட்டு பயணிகள், வெளிநாட்டு பயணிகளின் எண்ணிக்கை இரண்டு புள்ளி ஒன்று ஒன்று கோடியை தொட்டுள்ளது. இது மட்டுமல்ல, காஷ்மீரின் சமூக வளர்ச்சிக்கும் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை அமல்படுத்தி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் ஆட்சியில் எழுபத்து ஐந்து ஆண்டு காலம் உரிமை மறுக்கப்பட்ட ஆதிவாசிகளுக்கு முதல் முறையாக உரிமை வழங்கப்பட்டுள்ளது. வால்மீகி, கோலி, பதாரி, பஹாடி சமுதாயத்தினருக்கு பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீட்டு பலன் வழங்கப்பட்டுள்ளது. அவந்திபுரத்தில் All India Institute of Medical Science தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. ஜம்முவில் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் துவங்கப்பட்டுள்ளது. National Institute of Fashion Technology மாநில தலைநகர் ஸ்ரீநகரில் துவங்கப்பட்டுள்ளது. இது தவிர பதினோரு புதிய மருத்துவக் கல்லூரிகள், பதினைந்து செவிலியர் கல்லூரிகள் துவங்கப்பட்டுள்ளன. நாற்பதாயிரம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் இளைஞர்கள் விஸ்வகர்மா திட்டத்தில் தொழில் கடன் பெற்று தொழில் செய்து வருகின்றனர். பயணி போக்குவரத்து மூலம் வருமானம் ஈட்டும் வகையில் பதினெட்டாயிரம் பேருக்கு டாக்ஸிகள் வழங்கப்பட்டுள்ளது. தல் ஏரி படகோட்டிகளுக்கு விசேஷ திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இது மட்டுமா? தீவிரவாதம் கட்டுப்படுத்தப்பட்ட பிறகு தனியார் முதலீடுகளும் காஷ்மீர் மாநிலத்தை நோக்கி வர ஆரம்பித்துவிட்டன. இதுவரை ஒரு லட்சத்து பத்தாயிரம் கோடி ரூபாய் தனியார் முதலீடு திரட்டப்பட்டுள்ளது. இதனால் மாநிலத்தின் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும், சிறு குறு தொழில்கள் வளரும், மக்களின் வருமானம் அதிகரிக்கும், மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படும். இவை அனைத்துமே காஷ்மீர் மாநிலத்தில் தீவிரவாதம் முற்றிலும் கட்டுக்குள் வந்துவிட்டது என்பதை பறைசாற்றுகின்றன. காஷ்மீர் தீவிரவாதம் பற்றி மக்களவையில் ராகுல் காந்தி கூறிய கருத்துக்களை முற்றிலும் நிராகரித்தார் உள்துறை அமைச்சர். கருப்பு கண்ணாடி அணிந்து கொண்டால் வளர்ச்சி திட்டங்கள் எப்படி கண்ணுக்கு தெரியும் என்று கிண்டலடித்தார். நம் நாட்டில் இரண்டு அரசியல் அமைப்புகள் இருக்கக்கூடாது, இரண்டு அரசியல் அமைப்பு சட்டங்கள் இருக்கக்கூடாது, இரண்டு தேசிய கொடிகள் இருக்கக்கூடாது என்று நம் அரசியல் அமைப்பு சட்டத்தை இயற்றிய பெருந்தலைவர்கள் சிந்தித்தார்கள். அதனால்தான் முன்னூற்று எழுபதாம் பிரிவை தற்காலிகமாகவே சேர்த்திருந்தார்கள். இதற்காக நான் அவர்களை பாராட்டுகிறேன் என்றார் amitsha. இந்த சட்டப்பிரிவை தற்காலிகமாக வைத்திருந்த போதும் கூட காங்கிரஸ் அரசுகள் அதை நீக்க முன்வரவில்லை. அதற்கான தைரியம் அவர்களிடம் இருக்கவில்லை. என்ன காரணம்? வாக்கு வங்கி அரசியல் தானே. எதிர்க்கட்சிகள் இப்படித்தானே தொடர்ந்து செய்து வருகின்றன. ஆனால் அரசியல் அமைப்பு சட்டத்தில் வலியுறுத்தியுள்ளபடி எங்கள் அரசுதான் பிரிவு முன்னூற்று எழுபதை தைரியமாக நீக்கியது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை நம் நாட்டுடன் எந்த சந்தேகத்திற்கும் இடம் இல்லாமல் ஒன்றிணைத்தது. நாட்டின் ஒற்றுமை காப்பாற்றப்பட்டது. நாடு ஒன்றுபட்டது. பாரதிய ஜனதா கட்சி அரசு இந்த பிரிவை வைத்து அரசியல் செய்யவில்லை என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ராகுல் காந்தி காஷ்மீர் சென்றபோது அங்கே உறையும் பனியில் ஹோலி விளையாடியதை மறந்துவிட்டாரா? ஸ்ரீநகர் தெருக்களில் சுதந்திரமாக சைக்கிளில் சுற்றியதை மறந்துவிட்டாரா? காஷ்மீரில் தீவிரவாதிகளை கண்டேன் என்று ஏன் கூற வேண்டும்? இங்கிலாந்தில் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் ஏன் கூற வேண்டும்? உங்கள் மனதில் தீவிரவாதம் இருந்தால் நீங்கள் காணும் இடமெல்லாம் தீவிரவாதிகள் தானே இருப்பார்கள் என்று தலையில் ஒரு குட்டு வைத்தார் amitsha. தீவிரவாதி கண்ணில் பட்டால் நாங்கள் செய்வது என்ன தெரியுமா? அவர்கள் கண்களுக்கு இடையில் குண்டு பாய்ச்சுவதுதான். அதுதான் ஜீரோ டாலரன்ஸ் கொள்கை. அதாவது தீவிரவாதத்தை எள்ளளவும் சகிக்க மாட்டோம் என்ற கொள்கை. அதுதான் எங்கள் கொள்கை. தீவிரவாதம் தலை தூக்கி இருந்த காலத்தில் ஜம்மு காஷ்மீரில் பொருளாதாரம் வளர்ச்சி முற்றிலும் பாதிக்கப்பட்டிருந்தது. பண்டிகை கூட கொண்டாட முடியவில்லை. இந்த நிலைமை இன்று முற்றிலும் மாறிவிட்டது. பண்டிகைகள் உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகின்றன. சென்ற ஆண்டு காஷ்மீரில் முகரம் பண்டிகை எப்படி கொண்டாடப்பட்டது என்பது நினைவிருக்கிறதா என்று கேட்டார் amitsha. காஷ்மீரில் பள்ளிகள் திறந்துவிட்டன. நம் நாட்டு ராணுவத்தினர் மீது கல்லெறிந்து சம்பாதித்துக் கொண்டிருந்த இளம் சிறார்கள் இன்று பள்ளிக்கு செல்கிறார்கள். அவர்கள் கையில் கல் இல்லை, புத்தகம் இருக்கிறது. இது எப்பேற்பட்ட மாற்றம்! காஷ்மீரில் சினிமா தியேட்டர்கள் திறந்துவிட்டன. எல்லா மொழி திரைப்படங்களும் திரையிடப்படுகின்றன. இவ்வளவு மட்டுமா? சில அரங்குகளில் இரவு காட்சி கூட நடைபெறுகிறது. இரவு நேரங்களில் கூட பயமில்லாமல் சுற்றித் திரியும் அளவுக்கு காஷ்மீரில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இயல்பு நிலை திரும்பி உள்ளது. நெடுநாட்களுக்கு பிறகு மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறார்கள். அரசு நம்மை காக்கும் என்ற நம்பிக்கை பிறந்துவிட்டது. இதுவல்லவா முன்னேற்றம்? சுதந்திரத்திற்கு பின் நம் நாட்டை ஆட்டி படைத்த இன்னொரு மிக முக்கியமான பிரச்சனை நக்சல் தீவிரவாதம் தான். எழுபது ஆண்டுகளாக நேபாளத்திலிருந்து திருப்பதி வரை பரவியிருந்த நக்சல்வாதம் இன்று சத்தீஸ்கர் மாநிலத்தின் ஒரு சிறிய பகுதியில் குறுகிவிட்டது என்று கூறிய amitsha தொடர்ந்து, நான் முழு பொறுப்புணர்வுடன் இந்த அவைக்கு ஒரு உத்தரவாதம் தருகிறேன். இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் நக்சல் தீவிரவாதம் நம் நாட்டு மண்ணிலிருந்து அடியோடு ஒழிக்கப்பட்டுவிடும் என்பதே என் வாக்குறுதி. இதற்கு முன் இருந்த அரசுகள் நக்சல் தீவிரவாதத்தை ஒரு அரசியல் பிரச்சனையாகவே அணுகின.
ஆனால் நரேந்திர modi அரசின் அணுகுமுறை வேறு. எங்களுக்கு பாதுகாப்பும் மக்கள் நலமும் வளர்ச்சியும் தான் முக்கியம். இதுதான் அடிப்படை சிந்தனை மாற்றம். இந்த சிந்தனை மாற்றம்தான் நக்சல் தீவிரவாதத்தை கட்டுக்குள் கொண்டு வர உதவியது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைந்த பிறகு முன்னூற்று எண்பது நக்சல்வாதிகள் கொல்லப்பட்டுள்ளார்கள். நேற்று கூட முப்பது நக்சல்வாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஆயிரத்து நூற்று தொன்னூற்று நான்கு நக்சல்வாதிகள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஆயிரத்து நாற்பத்தைந்து தீவிரவாதிகள் சரணடைந்துள்ளார்கள். செயல்பட்டுக் கொண்டிருந்த தீவிரவாதிகளின் எண்ணிக்கை பத்தாயிரத்து இருநூற்று பதினேழிலிருந்து இரண்டாயிரத்து அறுநூற்று பத்தொன்பதாக குறைந்துவிட்டது. இப்போதும் அதே காவல்துறை அதிகாரிகள், அதே சிஆர்பிஎஃப், அதே பாரத அரசுதானே. ஆனால் இதற்கு முன்பு ஏன் சாத்தியமாகவில்லை? தற்போது எப்படி சாத்தியமாயிற்று? ஏன் காங்கிரஸ் அரசுகளால் இதை செய்ய முடியவில்லை? நன்கு சிந்தியுங்கள். இன்று காங்கிரஸ் கட்சிக்கு பாடமே எடுத்துவிட்டார் amitsha. தன்னுடைய பதில் உரையில் தமிழ்நாடு அரசுக்கு விசேஷ பதிலடி கொடுத்தார் amitsha. உறுப்பினர்கள் யாரும் இதை எதிர்பார்க்கவில்லை. amitshaவின் பதில் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. உள்துறை அமைச்சர் தமிழக அரசை கட்டம் கட்டிவிட்டதாகவே தெரிகிறது. இல்லை என்றால் இவ்வளவு காட்டமான பதில் கொடுத்திருப்பாரா என்ன? தமிழக அரசு மொழி பிரச்சனையை இந்நேரம் கையில் எடுத்து மக்களை ஏமாற்றுகிறது என்று கடுமையாக சாடினார் amitsha. நரேந்திர modi அரசின் மொழிக் கொள்கையில் யாருக்கும் எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. மொழிக் கொள்கையில் நாம் மிகவும் தெளிவாக இருக்கிறோம். ஹிந்தி எந்த மொழிக்கும் ஒரு அச்சுறுத்தல் அல்ல. ஹிந்தி மொழி மற்ற எல்லா இந்திய மொழிகளுக்கும் நண்பன்தான். ஹிந்தியை திணித்தது காங்கிரஸ் அரசுகள்தான். நரேந்திர modi அரசு ஹிந்தியை திணிக்கவில்லை, திணிக்கவும் மாட்டோம். எந்த மொழியையும் யாரும் கற்றுக்கொள்ளலாம். மூன்றாவது மொழி கற்க மாணவர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். அது எந்த மொழியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். தாய்மொழியை முன்னிறுத்துவதுதான் புதிய கல்விக் கொள்கையின் முக்கிய அம்சம். அதை திரித்து கூறாதீர்கள். எங்களுக்கு அனைத்து மொழிகளும் சமம். அனைத்து மொழிகளையும் வளர்க்க நமது அரசு பாடுபடுகிறது. மொழியை வைத்து பல்லாண்டு காலம் அரசியல் செய்வதை பார்த்துவிட்டோம். மொழியை வைத்து பிரிவினைவாதம் கூட செய்தார்கள். இன்னும் மொழி அரசியல் செய்ய வேண்டுமா? சற்று சிந்தித்து பாருங்கள் என்று தமிழக எம்பிக்களை வேண்டிக் கொண்டார் amitsha. இதனைத் தொடர்ந்து இன்னொரு அதிரடி அறிவிப்பையும் வெளியிட்டார் உள்துறை அமைச்சர். இந்த வருடம் டிசம்பர் மாதத்திலிருந்து மாநில முதல்வர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மத்திய அரசு எழுதும் கடித போக்குவரத்து அந்தந்த மாநில மொழிகளிலேயே இருக்கும் என்ற அதிரடியான அறிவிப்புதான் அது. அரசாங்க மொழிக்கென புதிய துறை ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. தமிழ், தெலுங்கு, அசாமி, பஞ்சாபி போன்ற மாநில மொழிகளை வளர்ப்பதுதான் இத்துறையின் வேலை. இதற்கென புதிய செயலிகளும் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன என்று கூறினார் அமைச்சர். மாநிலங்களவையில் தமிழக அரசை மீண்டும் சாடினார் அமைச்சர். மருத்துவம் மற்றும் தொழில்நுட்ப கல்விக்கு தமிழிலேயே பாடத்திட்டம் அமைக்கும் தைரியம் தமிழக அரசுக்கு இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பினார். நாங்கள் கடந்த இரண்டு வருடங்களாக இதைத்தானே வலியுறுத்தி வருகிறோம், இன்னும் ஏன் செய்யவில்லை? தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த திட்டம் நிறைவேற்றப்படும் என்று கர்ஜித்தார் அமைச்சர். தமிழக எம்பிக்கள் வாயடைத்து போனார்கள். தமிழகத்தில் உருது மொழியின் ஊடுருவல் பற்றியும் கிண்டலடித்தார் amitsha. ஹிந்தி நம் நாட்டின் மொழி. ஹிந்தி மொழிக்கு எதிராக விஷத்தை பரப்புபவர்கள் ஒரு வெளிநாட்டு மொழியை அதிகம் ஆதரிப்பதன் காரணத்தை நான் கேட்கலாமா? அதன் ரகசியத்தை நான் தெரிந்து கொள்ளலாமா? செய்த ஊழல்களை மறைப்பதும் மக்களின் கவனத்தை திசை திருப்புவதும் மட்டுமே தமிழக அரசின் நோக்கம். உங்களுடைய ஊழல்களை மறைக்க மொழி பிரச்சனையை தூண்டாதீர்கள். நாங்கள் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கிராமமாக பயணித்து மக்களுக்கு உண்மையை எடுத்துக் கூறுவோம் என்று தமிழக அரசை எச்சரித்தார் உள்துறை அமைச்சர். காஷ்மீரை போலவே வடகிழக்கு மாநிலங்களும் நம் நாட்டுடன் பல்லாண்டு காலம் ஒன்றிணையாமல் தொடர்ந்தன. ஆனால் இந்த குறைபாடு தற்போது நீங்கிவிட்டது. வடகிழக்கு மாநிலங்கள் அனைத்தும் நம் நாட்டுடன் ஒன்றிணைக்கப்பட்டுவிட்டன. பல்லாண்டு காலமாக வன்முறையால் துவண்டு கிடந்த வடகிழக்கு மாநிலங்களில் வன்முறை செயல்கள் எழுபது சதவீதமும், பாதுகாப்பு படையினர் உயிரிழப்பு எழுபத்து இரண்டு சதவீதமும், பொதுமக்கள் உயிரிழப்பு எண்பத்து ஐந்து சதவீதமும் குறைந்திருக்கிறது என்பதை பெருமையோடு கூறிக்கொள்கிறேன். தங்களுக்குள் போராடி வரும் பல்வேறு இனக்குழுக்களுடன் பனிரண்டு சமாதான ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன. பனிரெண்டாயிரத்து தொள்ளாயிரம் பேர் ஆயுதங்களை கீழே போட்டு சரணடைந்துள்ளார்கள். பாதுகாப்பு கருதி இந்த மாநிலங்களில் பணிக்கு நிறுத்தப்பட்ட விசேஷ பாதுகாப்பு படையினரின் எண்ணிக்கை எழுபது சதவீதம் குறைந்துவிட்டது. இது மத்திய அரசின் மீது மக்களுக்கு இருந்த நம்பிக்கையை அதிகரிக்க உதவியுள்ளது. இதன் காரணமாக வடகிழக்கு மாநிலங்கள் பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் காண ஆரம்பித்துள்ளன. பதினேழு மின் நிலையங்கள், நாற்பது குடிநீர் திட்டங்கள், நாற்பத்தி நான்கு கல்வி நிலையங்கள், நாற்பத்து மூன்று சுகாதார கட்டமைப்புகள், ஏழு விளையாட்டு திடல்கள், நான்கு சுற்றுலா மையங்கள் தற்போது தயாராகி வருகின்றன. மாநிலத்தில் உள்ள முப்பத்து ஆறு இயற்கை மண்டலங்களை சிதையாமல் பாதுகாக்க அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சாலை கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டுவிட்டது. ரயிலையே பார்க்காத பகுதிகளில் இன்று ரயில் சென்றடைகிறது, சரக்கு ரயில் சென்றடைகிறது. இதன் காரணமாக இங்கு விளையும் பொருட்களுக்கு சந்தை விரிவாக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த மாநிலங்களின் அனைத்து தலைநகரங்களும் மற்ற மாநில தலைநகரங்களுடன் வான்வழியாக இணைக்கப்பட்டுள்ளன.
விமான போக்குவரத்து அதிகரித்துள்ளது. வடகிழக்கு மாநிலங்களை பொறுத்தவரை நரேந்திர modi அரசின் விசேஷ கவனம் இன்னும் பல ஆண்டுகள் தொடரும் என்பதை நான் இங்கே உறுதியாக கூறுகிறேன் என்று அறிவித்தார் amitsha. இந்நாட்டின் வளர்ச்சியில் இன்னொரு மிகப்பெரிய ஆபத்து போதைப்பொருள் கலாச்சாரம்தான். போதைப்பொருள் தடுப்பு விஷயத்திலும் நரேந்திர modi அரசு மிகவும் சிறப்பாக செயல்பட்டுள்ளது. தொடர் குற்றங்கள் செய்வோர் அடையாளப்படுத்தப்படுகின்றனர். இதற்கென டிஜிட்டல் மையமும் செயலிகளும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. காங்கிரஸ் ஆட்சி காலத்தை விட தற்போது எங்கள் ஆட்சியில் மிக அதிக அளவில் ரசாயன போதைப்பொருள் மற்றும் கஞ்சா போன்ற இயற்கை போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அழிக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாயிரத்து நான்கு பதினான்கு ஆட்சி காலத்தில் போதைப் பொருள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் பதிந்த வழக்குகளின் எண்ணிக்கை ஒன்று புள்ளி ஏழு மூன்று லட்சம். இரண்டாயிரத்து பதினான்கு இருபத்து நான்கு ஆட்சி காலத்தில் இது ஆறு புள்ளி ஐந்து ஆறு லட்சமாக அதிகரித்துள்ளது. மாநில அரசுகளுடன் இணைந்து மத்திய அரசு எடுக்கும் கடும் நடவடிக்கைகளே இதற்கு காரணம். போதைப் பொருள் பரவலை நரேந்திர modi அரசு எவ்வளவு தீவிரமாக கட்டுப்படுத்துகிறது என்பதை இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். சட்டம் ஒழுங்கு. நாட்டின் குற்றவியல் சட்ட அமைப்பை பலப்படுத்தும் நோக்கத்தில் ஆங்கிலேயர் காலத்து குற்றவியல் சட்டங்கள் மாற்றப்பட்டுள்ளன. புதிய நியாய சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதிலும் குற்றப்பத்திரிகை பதிவு செய்வதிலும் விசாரணை நடத்துவதிலும் தீர்ப்பு வழங்குவதிலும் இதுவரை நாம் கண்டு வந்த காலதாமதம் புதிய நியாய சட்டத்தில் தடுக்கப்பட்டுள்ளது. மூன்று வருடத்திற்குள் வழக்கை முடிக்கும் வண்ணம் இச்சட்டங்கள் தீட்டப்பட்டுள்ளன. சைபர் கிரைம் என்று சொல்லப்படுகிற ஆன்லைன் குற்றங்கள், அவதூறு, தேச துரோக குற்றங்கள், மத கலவரங்கள் போன்றவற்றிற்கு புதிய இலக்கணம் வரையறுக்கப்பட்டுள்ளது. மாவட்ட அளவில் குற்ற பரிசோதனை நிலையங்கள் நிறுவ ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குற்றங்கள் நிகழாமல் தடுப்பது காவல்துறையின் பணி. நடந்த குற்றங்களில் புலன் விசாரணை செய்து குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுப்பது நீதித்துறையின் கடமை. இந்த இரண்டு பணிகளும் செவ்வனே நடக்கும் வண்ணம் புதிய சட்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கடந்த எட்டு மாதங்களில் இந்த மாற்றங்கள் நல்ல பலனை தந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன என்றார் உள்துறை அமைச்சர். இயற்கை பேரிடர் நிர்வாகம். இயற்கை பேரிடர் பொறுத்தவரை இரண்டாயிரத்து பதினான்குக்கு முன்பிருந்த அணுகுமுறையிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட அணுகுமுறையை நரேந்திர modi அரசு மேற்கொண்டுள்ளது. மீட்பு மற்றும் நிவாரணம் என்பதே முந்தைய அரசின் கொள்கையாக இருந்தது. ஆனால் நம் அரசின் கொள்கை அதுவல்ல. பேரிடர் நிகழாது தடுப்பதே புதிய கொள்கை. நம்மையும் மீறி பேரிடர் நிகழ்ந்தால் அதன் பாதிப்பை குறைப்பதே நமது கொள்கை. புதிய கொள்கைப்படி பேரிடர் பற்றிய தகவல்கள் முன்கூட்டியே பகிரப்படுகின்றன. பாதிப்பை குறைக்கும் வகையில் அதற்கு தேவையான முன்னேற்பாடுகள் செய்யப்படுகின்றன. மீட்பு குழுக்கள் தயார் நிலையில் நிறுத்தப்படுகின்றன. தேவையான கருவிகளும் நிவாரணப் பொருட்களும் பாதிப்புக்கு உள்ளாகும் இடங்களுக்கு முன்கூட்டியே அனுப்பப்படுகின்றன. நிதி ஒதுக்கீடு விஷயத்திலும் முந்தைய அரசுகளை விட நரேந்திர modi அரசு அதிக நிதி ஒதுக்கீடு செய்கிறது. இரண்டாயிரத்து பதினான்கில் முப்பத்து ஏழாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஏழு கோடியாக இருந்த மாநில பேரிடர் நிவாரண நிதி தற்போது ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்கில் இருபத்தி ஏழாயிரம் கோடியாக இருந்த மத்திய பேரிடர் நிவாரண நிதி தற்போது எண்பதாயிரம் கோடி ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேகதூதம், ஃபிளட் வாட்ச், தாமினி, புவன், சாஷே, வன அக்னி, சமுத்ரா போன்ற புதிய இயற்கை பேரிடர் செயலிகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றின் பயன்பாடு பேரிடரின் தன்மைக்கு ஏற்ப அமைகிறது. இறுதியாக உள்துறை அமைச்சரின் பதில் உரை மிகவும் திருப்தி அளிக்கும் விதத்தில் இருக்கிறது. அது ஒரு களஞ்சியம் போல இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திற்கும் தற்போது நரேந்திர modi ஆட்சி காலத்திற்கும் உள்ள வேறுபாட்டை மிக துல்லியமாக படம் பிடித்து காட்டியிருக்கிறார் அமைச்சர். எதிர்க்கட்சிகள் பரப்பி வந்த பொய்கள் அனைத்தையும் தக்க புள்ளி விவரங்களுடன் உடைத்தெறிந்தார் அமைச்சர். எதிர்காலத்தில் மத்திய மாநில அரசுகளுக்கு அமைச்சரின் இந்த பதில் சிறந்த வழிகாட்டியாக விளங்கும் என்பதில் ஐயமில்லை. இனிமேலும் எதிர்க்கட்சிகள் பொய் புரட்டு அரசியல் செய்வதை நிறுத்துவார்களா? காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.